வணக்கம் அரியலூர் மக்கள் நல பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து காலைமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தற்செயல் விடுப்பு எடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது ஆர்ப்பாட்டத்தில் காவலர்களுக்கு மாத ஊதியம் பத்தாயிரம் வழங்க வேண்டும் மக்கள் நல பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் ஊராட்சியில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கும் ஓய்வூதியத் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் பதினெட்டு ஆண்டுகளாக பணிபுரியும் கணினி உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் கிராம சுகாதார உறுப்பினர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ஊதியம் வழங்கி பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் மேல்நிலை நீர்த்தக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு மாத ஊதியம் ஐயாயிரம் வழங்கிட வேண்டும் வேண்டும் என்பது உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து ஊராட்சியில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள் மக்கள் நலப் பணியாளர் கணினி உதவியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் டிஎன் செய்தற்காக அரியலூர் மாவட்ட செய்திகள் எஸ் பி ராமச்சந்திரன்